நீங்கள் ஒன்றுமே இல்லை இந்த மாதிரி இந்த ரபி உலகல் மாசத்துல கந்தூரினோ அல்லது ஸ்பெஷலாக மீளாதோ பேட்டையோ கொண்டாடுறாங்களோ போய் கேளுங்க ஏன் பாய சரிங்க நாங்கள் ரசு நேசிக்கிறோம் ரசு நேசிக்கிறதுனால ரசூ புகழை நாங்கள் சொல்கிறோம் மக்களுக்கு எடுத்து சொல்கிறோம் இது தவறா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க அல்லாஹுடைய தூதரை நேசிப்பது தவறே கிடையாது அல்லாவுடைய தூதரை நேசிப்பது ஈமான ஒரு பகுதி ரசூல சொல்றாங்க லா யூமினோ அகதுக்கும் உங்களோத்தர் ஈமான் கொல்லவே மாட்டீங்க எது வரைக்கும் என்று சொன்னால் ஹத்தா அகூன அகப இலஹி மின் வாலிதிஹி வலதிஹி வன் நாசி அஜ்மாயின் உங்களுடைய பிள்ளைகளை விட உங்களுடைய பெற்றோர்களை விட இன்னும் சொல்ல போனால் ஒட்டுமொத்த உலக மக்களை விடவும் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்காத வரைக்கும் நீங்க மூமீனே இல்லைன்ட்டாங்க ரசூல்லா ரசூல்லாவை நேசிச்சா தான் நாங்கள் மூமீன் அல்லாஹ் குர்வான்ல சொல்லி காட்டுறான் அந்நபி நம்பி நண்பு இந்த நபி முகமது நபி என்பவர் மூமின்கள்ட்ட உயிரை விட மேலானாகும் உசுரை விட மேலாக மதிக்கணும் எந்த ஒரு மனிதனும் உயிரை விட மேலாக மதிக்கக்கூடிய உலகத்தில் ஒன்றுமே கிடையாது உசுரை தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் லவ் பண்ணணும் உசுரை தான் நாங்கள் ஃபஸ்ட்டு நேசிக்கணும் உசுரை விட வேற ஒன்றும் கிடையாது யாருக்காக வேண்டியும் உசுரை இழக்கிறேன்றதுக்கு அனுமதி மார்க்கத்தில் கிடையாது ஆனால் அல்லாஹுடைய தூதராக உயிராண்டு வரும்போது அல்லாவுடைய தூதருக்கு தான் ப்ரையாரிட்டி கொடுக்கணும் மார்க்க மதத்தான் சொல்லுது நீங்கள் அப்படி சொல்லாத வரைக்கும் நீங்கள் அப்படி நம்பாத வரைக்கும் நீங்கள் ஈமான் கொள்ளவே முடியாது என்பதை அல்லாவுடைய தூதர் சரல்லா அவங்க சொல்லி காட்டுறாங்க ஒரு புற உமர் அலி எல்லாம் அவங்க அல்லாவுடைய தூதர் சரல்லா உலகமாக கூட சொல்கிறாங்க நான் என்ன தவிர நான் என்ன தவிர ஒட்டுமொத்த உலகத்திலேயுமே தான் நான் நேசிக்கிறேன் நீங்களா நானாண்டு வரும்போது நான் தான் ஆனால் மற்ற எல்லாரை விட உங்களை தானே நேசிக்கிறேன்றாங்க ரசூலை சொல்கிறாங்க நீங்கள் மூமீன் ஆக முடியாது ஈமான் கொண்டவராக முடியாது உங்களை விட என்ன நீங்கள் நேசிக்கணும் அப்போதான் மூமீனாக மூமீனாக முடியும்னோன்னே அல்லாஹின் மீது சத்தியமாக ஒட்டுமொத்த உலகத்தில் உங்களை தான் நான் என்னை விட உங்களை நான் நேசிக்கிறேன் என்று சொன்ன உடனே தான் அவங்களே ஈமான் தாரின்னு அல்லாஹுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க அப்போ நேசம் என்பது அல்லாஹுடைய தூதர் மீது கட்டாயம் இருக்கணும் அந்த நேசம்ண்டா என்ன அதுதான் பிரச்சனை நேசம்னா என்ன ரசூலா நேசிக்கிறேன்னு வாயால சொல்றதா செயல்படுத்தி காட்டுறது பிராக்டிக்கலா செஞ்சு காட்டுறது நேசம் உண்டா என்னன்றத அல்லா குருவான்ல வழி காட்டுறார் குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள் இன் குந்தும் தொகைப்பூ நல்லாக நீங்க அல்லாவே நேசிப்பதாக இருந்தால் பத்தபி ஊனி என்னை நீங்கள் பின்பற்றுங்கள் யுஹ்பிபுக்கும் உள்ளா அல்லா உங்களை நேசிப்பான் நேசத்துக்குரிய வரையறை என்ன தெரியுமா உண்மையில அல்லாவை நாங்கள் நேசிக்கிறோம் அல்லாஹ் மேலே நாங்கள் எங்களுக்கு லவ் இருக்குது அதை லவ் எப்படி வெளிப்படுத்தணும் அந்த அன்பை எப்படி வெளிப்படுத்தணும் அல்லாஹ் சொல்கிறான் நபிக்கு சொல்ல சொல்றான் நபியை நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்க அல்லாவை நேசிக்கிறான்னு அல்லாவை பின்பற்ற இயலாது அல்லா பின்பற்றலாமா அல்லாஹ் தூக்கம் கிடையாது நம்ம தூங்கம் இருக்கலாமா அல்லாவுக்கு எந்த தேவையும் இல்லை சாப்பிட மாட்டான் நமக்கு அப்படி இருக்கலாமா அப்போ அல்லாவை பின்பற்ற முடியாது அதனால அல்லாஹ் சொல்கிறான் என்ன நீங்க நேசிக்கிறீங்களா ரசூல்லா பின்பற்றுங்க ரசூல்லா பின்பற்றுறதுதான் நேசம் அப்போ நேசத்துக்குரிய அளவுகோல் என்னன்னு கேட்டால் பின்பற்றுவது தான் நேசம் ரசூல் உள்ளாவை பின்பற்றுங்க ரசூல்லா சொன்னதை செய்யுங்க பிரமத கலாச்சாரத்தை செய்யாதீங்கன்னா நீங்க செய்யாதீங்க அதான் ரசூல்லாவை நேசிக்கிறது என்ன நடக்குதுன்னு கேட்டா ரசூல்லாவை நேசிக்கிறோம்ன்ற பேரில் ரசூல்லாவை தான் நேசிக்கிறதுன்னு நினைச்சிட்டாங்க எல்லாத்தையுமே தலகீலாக புரிந்து சமுதாயத்தை நரகப்படுகிக்குள்ள தள்ளக்கூடிய வேலையை தான் இந்த மீளாதுன்ற பேர்ல செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க என்ன ரசூல்லாவை நேசிக்கிறோம் என்ன நினைக்கிறாங்கடா ரசூல்லா இந்த ஆன்மீக தலைவர் நம் உயிரை விட மேலாக மதிக்கக்கூடிய தலைவர் இந்த பழைய காலத்தில் அல்லது இப்போ இருக்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகளை போல நினச்சிக்கிட்டு இருக்கிறான் கூப்பிடு வச்சுக்கிட்டு மா மன்னரேன்னு சொல்லி ரசூல்லா புகலணும் பராக் பராக் இதோ வருகிறார் அப்படிப்பட்ட மன்னர் வருகிறார் இப்படிப்பட்ட மன்னர் வருகிறான்னு ரசூல சந்தோஷப்படுவாங்கன்ற மாதிரி நினைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க இப்படி ரசூல சொல்லவே இல்லை அந்த தலைவர் இஸ்லாத்துல கிடையாது அப்படி ஒரு தூதர் இஸ்லாத்துல இல்ல இஸ்லாத்துல சொல்லப்பட்ட தலைவர் எப்படி தெரியுமா ரசூல்ல ஆள் தெரியுமா ரசூல எப்படி தெரியுமா தன்னை புகழ சொல்றாங்க மக்களே நீங்க என்ன செய்யுங்கன்னு கேட்டா ஈசாலை எப்படி கிறிஸ்தவர்கள் நசாராக்கள் அளவு கடந்து புகழ்ந்தாங்களோ அதே மாதிரி என்ன புகழ்ந்துடாதீங்க அவங்க என்ன செஞ்சாங்க அல்லாவுடைய மகன்ட்டாங்க சாதாரண மனிதர்னு சொன்னா அதுல தரக்குறைவு அது வந்து ஏற்றம் இல்லை சிறப்பு இல்லை புகழ்ச்சி இல்லைன்னு நினைச்சதுனால நான் வந்து அல்லாவுடைய மகனு சொல்லிடுவோம் அப்ப என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா இந்த மாதிரி என்ன செய்யணும் நம்ம வந்து ரசூல்லாவா போசூல்ல சொல்றாங்க அப்படி புகழாதீங்க ஈசாலை சலாத்த எப்படி அந்த மக்கள் அளவு கடந்து புகழ்ந்து கடவுள் அன்னஸில் கொண்டு போய் வைச்சாங்களோ அந்த மாதிரி வைக்காதீங்க என்னை புகழனும் என்று சொன்னா அப்துல்லா கூலு அப்துல்லா அல்லாவுடைய அடிமைன்னு சொல்லுங்க அல்லாவுடைய அடிமைன்னு சொல்றதுதான் தான் புகழ்ச்சி ரசூல் உள்ள அல்லாவுடைய தூதர்ன்னு சொல்லுங்க ஒரு மனிதரை அல்லாவுடைய தூதர் என்று சொல்வதை விடவா சிறப்பு அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாவோட உரையாடக்கூடிய ஒரு நபர் என்று சொல்வதை விட சிறப்பு வேற என்ன இருக்குது உலகத்தில் யாருக்காலும் அந்த சிறப்பு இருக்குமா நபிமாருக்கு தான் இருக்க போகுது அப்ப அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க என்ன அப்துல்லான்னு சொல்லுங்க அல்லாவுடைய அடிமைன்னு சொல்லுங்க நான் அடிமை தான் தூதர்ன்றதுனால அடிமைன்ற அந்த தாண்டி போக மாட்டேன் அல்லாவுடைய இடத்துல என்ன கொண்டு போய் வைக்காதீங்க அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லுங்க இன்றைக்கு ரசூல்லா புகழ்ற மக்கள் ரசூல்லா புகழ்கிறோம் மௌலூதுகள் ஓதுறாங்களா தான் செய்யறாங்களா என்ன சொல்றாங்க அந்த கஃபாருல் ஹதாயா நீங்கள் தான் பாவத்தை மன்னிக்கக்கூடியவர் மௌலத்தில் வரக்கூடிய வரிகள் நீங்கள் தான் எங்களுடைய கஷ்டத்தை நீக்கக்கூடியவர் நீங்கள் தான் எங்களுக்கு ரிஸ்கல் இந்த மாதிரி வார்த்தைக்கு வார்த்தை என்ன ரசுல்லாவை புகழ்கிறோம்ன்ற பேரில் நோய் நிவாரணம் தரக்கூடியவர் என்றெல்லாம் புகழ்கிறார்களே இது ரசூல்லா சொன்ன அந்த எச்சரிக்கைக்கு உட்படுதா இல்லையா அளவு கடந்து புகழாதீங்க ஈசாலை செல்லாத எப்படி கடவுள் அந்தஸ்து வச்சாங்களோ அதே மாதிரி கடவுள் அந்தஸ்து கொண்டு போகிற கேட்டகரியா இல்லையா பாவத்தை மன்னிப்பவன் அல்லா நோய் நிவாரணம் தரக்கூடியவன் அல்லா அல்லாவுடைய இடத்துல ரசூல்லா கொண்டு போய் வைக்கிறான் ரசூல் உள்ள அல்லாஹுடைய தூதரானாலும் இறைவனுடைய அந்தஸ்துக்கு போகவே மாட்டாங்க அவங்களும் மனிதர் அடிமை நாங்கள் எப்படி அடிமை அதே மாதிரி அல்லாவுக்கு அடிமை அது போக எக்ஸ்ட்ரா சிறப்புன்னு என்ன கேட்டால் தூதர் இதை மறந்துடாதீங்கன்னு சொல்லக்கூடிய மார்க்கம் தான் இஸ்லாம் அப்ப அல்லாஹுடைய தூதரை புகழ்வதாக இருந்தால் வரம்பு மீறி புகழாமல் என்ன சொல்லணும் அல்லாஹுடைய தூதர் தான் நாங்கள் இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அல்லாவுடைய தூதருக்கு இறை அந்தஸ்த கொடுக்காதீங்க ஆனா உசுர விட மதிப்போம் மதிப்போம்லாவுடைய நடைமுறை சுண்ணத்துன்னு சொன்னா உசுரை கொடுத்து நாங்கள் பின்பற்றுவோம் யாருக்குமதை விட்டு கொடுக்க மாட்டோம் ஒட்டுமொத்த ஊரே வந்து எவன் வந்து நம்மளை விமர்சித்தாலும் எப்படி நம்மை திட்டினாலும் செய்யறது தான் செய்வோம் சின்னொரு விஷயமா அத்தை யாத்துல விரலா செய்யறது சாதாரண ஒரு விஷயம் மக்களுடைய பார்வையில எங்களுக்கு அது விட மாட்டோம் ரசூ செஞ்சது ஆதாரபூர்வமான செய்தி விட மாட்டோம் சின்ன விஷயமா இருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டோம் ரசூ எதை தடுத்தாங்களோ அதை விட்டு விலகி இருப்போம் அப்போ இதுதான் ரசுல்லாவை சிறப்பிக்கிறது ரசூலுல்லாவை புகழ்வது இதைத்தான் நம்ம செய்யணுமே தவிர ரசூ புகழ்றோம்னு வருஷத்துல வருஷத்தில் ஒரு நாளை வச்சுக்கிட்டு அவங்கள புகட்டுக்கு வருமானத்தை தேடக்கூடிய செயல் அல்ல மௌலூதெல்லாம் வந்து ஃப்ரீயாக ஓதுவாங்களான்னு சொல்லி பார்த்து அதெல்லாம் செய்ய மாட்டாங்க அது ஒரு அதுக்கு வேறு அமௌண்ட்டு இது விலங்குதா இல்லையா மார்க்கம்னு தவறாக நினச்சிக்கிட்டு செய்கிறாங்க ரசூல்லா போடுறேன்னா இதுதான் இப்படி தான் செய்யணுமோ நினைச்சு மௌலூதோதி கந்தூரி கொண்டாடி கொண்டு இருக்கிறாங்க இப்போ இது அவங்களுடைய தவறான நம்பிக்கை இந்த மௌலூதுக்கும் பேர்தே கொண்டாடுறதுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்தவித சம்மதமும் என்ன செய்யணும் தெளிவாக புரிந்து கொள்ளணும்